siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மீனா பூ கொடுக்க கிளம்புறாங்க. அந்த சமயம் சந்திரா அழுதுகிட்டே மீனாக்கு ஃபோன் பண்ணி இங்கே சீதா ஹாஸ்பிட்டலில் இருக்கிற விஷயத்த சொல்கிறாங்க. நீயும் மாப்பிள்ளையும் சீக்கிரமாக கிளம்பி வா, என்ன ஏதுன்னு அப்புறமா பேசிக்கலான்னு ஃபோனை வச்சிடுறாங்க சந்திரா. பூ கொடுக்க கிளம்புன மீனா அந்த வேலையெல்லாம் அப்படியே விட்டுட்டு நடந்ததை முத்துக்கிட்ட சொல்லி உடனே சீதா இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே மீனா சீதாவை பார்த்து கண் கலங்கி நிற்கிறாங்க. உடனே சந்திராவும், பார்த்தீங்களா மாப்பிள்ள, உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு சீதாவுக்கு நீங்கள் ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்ப்பீங்கன்னு அருண் இனி சீதாவோட வாழ்க்கையில் இல்லைன்னு சொன்னேன். ஆனால் இப்போ அதை புரிஞ்சிக்காத சீதா இந்த நிலமையில வந்து இருக்கிறா. சீதா சரியாக சாப்பிடாம எப்பயும் போல் வேலைக்கு போகாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. இப்படிலாம் சீதாவுக்கு நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்ல, நான் தான் சொன்னேன்ல கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் சீதாவுக்கு அந்த அருணை விட நல்லா படித்த பெரிய வேலையில் இருக்க மாப்பிள்ளையை பார்க்குறேன்னு சொன்னால் யார் கேட்குறீங்க? சீதா இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வர்றது ஒன்றும் நான் காரணம் கிடையாது மீனா, நீ என்னை பார்த்து முறைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சத்யாவும், இல்லை மாமா, அருணுக்கும் சீதாவுக்கும் நீங்களே முன்னாடி நின்று கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறேன்னு முன்னாடியே சொல்லியிருந்தா அக்காவுக்கு இப்படியெல்லாம் ஆயிருக்காது. சீதா ஹாஸ்பிட்டலுக்கு வர வேண்டிய நிலைமையே வந்திருக்காது. அக்கா பாருங்க இப்போ கண் முழிக்காமல் இருக்கிறா, இப்பயாவது நீங்கள் மனசு மாறினா நல்லா இருக்கும் மாமா அப்படின்னு பேசுகிறாரு. இதை பார்த்த சந்திரா ரொம்ப அழுதுகிட்டே இருக்கும்போது, மாப்பிள்ள இனியும் இங்கே சீதா விருப்பத்துக்கு நம்ம செய்யாமல் இருந்திருந்தா என் பொண்ணுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு எனக்கு பயமாக இருக்குன்னு ஒவ்வொருத்தரும் சீதாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச, அந்த சமயம் அங்கே வந்த அருணை பார்த்துட்டு முத்து ரொம்ப கோவப்படுறாரு. உடனே அங்கே பெரிய பிரச்சனை வருது. முத்துவும் கேள்வி கேட்க அதுக்கு பதில் சொல்லாமல் எதிர்த்து பேசுகிறாரு அருண். ஒன்னால தான் எங்கள் கல்யாணம் நடக்காமல் இருக்கு, சீதா ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்திருக்கா. அது மட்டும் இல்லை, நீ உன்னை பற்றி மட்டும்தான் யோசிக்கிற, சீதா வாழ்க்கையை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். உன் முன்னாடியே நான் சீதாவை கல்யாணம் பண்ணி காட்டுறேன்னு அருண் சொல்ல, அருண்க்கும் முத்துவுக்கும் ஹாஸ்பிட்டல்லையே பெரிய பிரச்சனை வருது. இதை பார்த்துட்டு தாங்கிக்க முடியாத சந்திரா கண்கலங்கி நிற்க மீனா உடனே முத்துவை கோவமாக அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு வந்த முத்துவும், இதுக்கு தான் நான் சொன்னேன் அங்கே ஹாஸ்பிட்டலுக்குலாம் வரலன்னு, உன் தங்கச்சியை பார்க்க நீ மட்டும் போயிருந்தா எனக்கும் அந்த அருணுக்கும் பிரச்சனை வந்திருக்காதுல்ல. சீதாவோட வாழ்க்கையில் என்னைக்கு அந்த அருண் வந்தானோ அன்னையிலேருந்து உன் வீட்டில் இருக்க யாரும் என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க. வேணும்னா நீயே அந்த அருணை சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வை, ஆனால் என்னைக்கும் என்னை என்னை யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவு நான் ஒரு முடிவெடுத்துருவேன் பார்த்துக்கோ மீனா அப்படின்னு சொல்ல மீனா பதில் பேசாமல் அழுதுட்டுருக்காங்க. இங்கே வீட்டுக்கு வந்த மனோஜும் ரோகிணி நம்மக்கிட்ட பொய் சொல்லிட்டு கேக்கெல்லாம் வேற வாங்கிட்டு அந்த மகேஷோட பர்த்டேக்கு தானே போகிறா, இதெல்லாம் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு ஏதோ ஃப்ரெண்டுக்கு பிறந்த நாளுன்னு பொய் சொல்லிட்டு போகிறாளே தவிர்த்து நம்மளை இந்த ரோகிணி மறந்துட்டா, பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டா. இனி அம்மா சொன்ன மாதிரியே இப்படி நம்மளை ஏமாத்துற ரோகிணி கூட நாம் எதுக்கு வாழணும், இன்னைக்கு வரட்டும் அந்த ரோகிணி கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வீட்டுக்கு வந்த உடனே, என்ன ரோகிணி ஃப்ரெண்டோட பிறந்த நாளைக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்ப போயிட்டு வந்துட்ட போல. உன் ஃப்ரெண்டு யாரு என்ன ஏதுன்னு கேட்டால் சரியாக பதில் சொல்ல மாட்டேங்கிற. அது மட்டும் இல்லை, ஆமாம் நீ இப்போ ஃப்ரெண்டோட பிறந்தநாளைக்கு போயிட்டு வந்தியே, அது அந்த மகேஷோட பிறந்தநாள் தானேன்னு கேட்க, அது எப்படி மனோஜ் உனக்கு தெரியும்னு கேட்குறாங்க. எனக்கு எல்லாம் தெரியும், என் வீட்டில் மருமகளாக இருக்கிற, ஆனால் யார் யாருக்கோ பிறந்த நாளைக்கு போகிற, உன் வேலையெல்லாம் விட்டுட்டு இப்படி போகணும்னு என்ன அவசியம் இருக்குன்னு சொல்ல. அப்போ நீ என்னை சந்தேகப்படுறியா? நான் எங்கே போகிறேன் என்ன செய்கிறேன்னு பார்க்கறதுக்காக எனக்கே தெரியாமல் பின்னாடி வரியா என்ன அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் எனக்கு உன் மேலே சந்தேகமாக தான் இருக்குது. இப்படியே நீ என் பேச்சை கேட்காம இந்த மாதிரி செஞ்சிட்டு இருந்தனா நான் உன் கூட வாழவே மாட்டேன்னு ஒரு முடிவெடுக்க வேண்டியதாக போயிடும். இதுக்கு மேலே நீ எங்கே போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும். நான் சொல்கிற நேரத்துக்கு நீ வீட்டுக்கு வந்துடணும், புரியுதா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக ரோகிணியை திட்ட ஆரம்பிக்கும் போது ரோகிணி சொல்கிறாங்க, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு என்னவோ என் மேலே அக்கறை இருக்க மாதிரி நீ சந்தேகப்படுறியே, நான் யார் கூட பேசினா உனக்கு என்ன? ஆமாம் மகேஷோட பிறந்த நாளைக்கு தான் கேக்கெல்லாம் வாங்கிட்டு போனேன், இதில் என்ன தப்பு இருக்குது? என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக தானே வாழ ஆரம்பிச்ச. இப்போ உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை கண்டுக்காமல் இருந்தால் எவ்வளோ நாள் தான் நீ மனசு மாறுவேன்னு பொறுமையாக இருக்க முடியும்? நான் எல்லாரையும் ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன். நீ தப்பாக நினச்சா அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நீ சந்தேகப்பட்டா பட்டுக்கோ, நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நினச்சா வெளியில் அனுப்பிடு. நீ அப்பயாவது நிம்மதியாக இருப்பல்ல. உங்கள் அம்மா பேச்சை கேட்டு கேட்டு நான் வாழ்க்கையில் நிம்மதியே இல்லாமல் இந்த வீட்டில் இருக்கிறேன். நீ என்னடானா நான் எங்கே போகிறேன் எங்கே வரேன்னு வேற பார்த்துட்ருக்கியா? அசிங்கமாக இல்லை? என்னோட வீட்டுக்காரர் தானே. என் மேலே உனக்கு உண்மையான பாசம் இருந்தா நீ ஏன் சந்தேகப்படணும்? நீ எதுக்கு உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை பிரிஞ்சு இருக்கணும்? நீயும் நானும் சந்தோஷமாக வாழ்ந்தா நான் எதுக்கு என் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபோன் பண்ணி பேச போகிறேன்? நீ முதல்ல அக்கறையாக பொறுப்பாக கல்யாணமான ஒரு ஆள் மாதிரி நடந்துக்க, அதுக்கப்புறமா என்ன இப்படிலாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அங்கேருந்து ரோகிணி போகிறாங்க. இங்கே மனோஜுக்கு என்ன செய்யன்னு தெரியல. ரோகிணி என்னை ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டா. நான் கேள்வி கேட்டால் பிரச்சனைக்கு காரணம் உங்கள் அம்மாவும் நீயும் தான்னு என்னை பேச விடாமல் செய்கிறாளே, இந்த பிரச்சனைக்கு எப்படி முற்றுப்புள்ளி வைக்கிறதுன்னு ரோகிணி மேலே மனோஜ் ரொம்பவே கோவமாக இருக்காரு. இங்கே சிட்டியோட ஆள் இன்னொருத்தவங்களோட நகையை எடுக்கும்போது வசமாக மாட்டிக்கிட்டதால போலீஸ்கிட்ட அவங்க மாட்டி விட்டுடுறாங்க. சிட்டியோட ஆளை உடனே போலீஸும் விசாரிக்க, இதே மாதிரி எத்தனை தடவை அடுத்தவங்களோட நகையை எடுத்திருக்கேன்னு உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன, நீ மாட்டாமல் இருந்த, இப்போ வசமாக மாட்டிக்கிட்ட, என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்க அப்படின்னு அந்த ஆளை கூப்பிட்டு விசாரிக்கும் போது, சார் எங்கெங்கே நகையை கொடுத்துருக்கணும் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்றேன், ஆனால் என்னை மன்னிச்சு விட்டுருங்க சார். என் குடும்பத்துக்காகவும் என் பசங்களுக்காகவும் தான் இப்படிப்பட்ட தப்பான வேலையை செஞ்சுட்டேன். நான் திருந்தி நல்லபடியாக இருக்கிறேன் சார். இதெல்லாம் என் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும். என் பசங்க எல்லாரும் அப்புறம் என்னை அப்பான்னு கூட கூப்பிட மாட்டாங்க சார் அப்படின்னு சொல்லும்போது போலீஸ் சொல்கிறாங்க, இதெல்லாம் தப்பு செய்கிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கணும். யாருக்காக இப்படியெல்லாம் செய்கிறியோ, உன் குடும்பத்துக்காக நல்ல விதமாக சம்பாதிச்சு கொடுக்காம அடுத்தவங்களோட நகை பணம்னு எடுத்து அதன் மூலமாக உன் குடும்பத்தை நல்லபடியாக வச்சுக்கணும்னு நினச்சேன்னா அது தப்பு தானே. இப்போ மாட்டிக்கிட்டல, உன்னால் எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்க போகிறாங்க.
ஆமாம், ஏற்கனவே ஒரு பெரிய நகை காணோன்னு ஒருத்தவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அதையும் நீ தான் எடுத்தியான்னு கேட்க, சார் என்கிட்ட இருக்க நகை எல்லாத்தையும் கொடுத்துட்றேன், என்னை விட்டுருங்க சார் அப்படின்னு சிட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க அந்த ஆள். உடனே சிட்டியும், என்னடா திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க, மறுபடியும் ஏதாவது நகை கிடச்சிருக்கா, அதை நான் அடுத்தவங்க கிட்ட கொடுத்து உனக்கு பணத்தை ஏற்பாடு பண்ணி தரணுமா அப்படின்னு சொன்ன உடனே, அண்ணே நானே போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டேன்னு என்ன செய்யன்னு தெரியாமல் ஃபோன் பண்ணிகிட்ருக்கேன், நீ என்னென்ன நகையை கொண்டு வந்து கொடுத்தா பணத்தை ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்கிற, இப்போ என்கிட்ட இருக்க எல்லா நகையவும் போலீஸ் கேட்குறாங்க, என் மேலே நிறைய பேருக்கு வேற கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களாம், அதனால் என்னை உள்ளே வச்சிருவாங்க போல, நீ தானே வந்து எப்படியாவது என்னை காப்பாற்றணும், உனக்காக நான் என்னெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கேன், அண்ணே உன்கிட்ட என் நகையெல்லாம் இருக்குல்ல அதை எடுத்துட்டு வானே அப்படின்னு சொல்ல, உடனே சிட்டியும் என்ன சொல்கிற, நீ ஏற்கனவே ஒரு லட்ச ரூபா பணம் கேட்டல, அந்த நகையை நான் ரோகிணி கிட்ட கொடுத்துட்டேனே, இப்போ எப்படி அதை வாங்குறது, நீ போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி என்னையும் மாட்டி விட நினைக்கிறியா, உனக்கு உதவி செஞ்சதுக்கு நல்லா எனக்கு வந்து நன்றி பதில் செலுத்திட்டு இருக்கியா என்ன, உனக்கெல்லாம் உதவி செஞ்சேன் பாரு, என்ன சொல்லணும், இப்போ என்ன செய்யறதுன்னு நீ சொல்லுன்னு கேட்க, அண்ணே ஃபோன் பண்ணி எங்கெங்கே நகை இருக்கோ எல்லாத்தையும் உன் ஆளுங்களை எடுத்துகிட்டு வர சொல்லுன்னு போலீஸ் கொஞ்ச நேரம் எனக்கு ஒரு டைம் கொடுத்துருக்காங்கண்ணே, அதனால் எப்படியாவது நீ அந்த நகையை மட்டும் ஆளுங்க கிட்ட கொடுத்து அனுப்பிட்டேன்னா நான் தப்பிச்சிருவேன், இல்லைன்னா என் குடும்பமே அவமானப்பட்டு நிற்பாங்க, இப்போ என்னென்ன சொல் செய்கிறதுன்னு கேட்க, சரி அந்த நகை என்கிட்ட இருக்கிற மாதிரி நீ வந்து போலீஸ்கிட்ட சொல்லாத, அதை இன்னொருத்தவங்க கிட்ட பணத்தை வாங்கிட்டு கொடுத்துட்டேன், நாலு லட்ச ரூபா மதிப்புள்ள அந்த நகையை வெறும் ஒரு லட்ச ரூபா பணத்துக்காக அவங்க கிட்ட கொடுத்துருக்கேன், அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட அவங்க நிறைய நகை வாங்கியிருக்காங்கன்னு ரோகிணியை மாட்டி விட்டுரு, நீ கொடுத்த நகை எதுவுமே இப்போ என்கிட்ட இல்லை, உன்னை காப்பாற்றணும்னு நினச்சாலும் என்னால் உதவி செய்ய முடியாது, அப்புறம் நானும் மாட்டிக்கிட்டேன்னு வையி, நான் பிஸ்னஸ் செய்ய முடியாது, உனக்காகலாம் நான் ஆள் அனுப்பவும் முடியாது, உனக்காக சப்போர்ட் பண்ணி வந்து நிற்கவும் முடியாது, வேணும்னா உதவி செய்கிறேன், நான் சொல்கிற மாதிரி செய், உனக்கும் பிரச்சனை வராது, அந்த ரோகிணி மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டோம் நமக்கு என்ன, உனக்காகவும் உன் குடும்பத்துக்காகவும் நீ கொடுத்த நகையெல்லாம் ஒவ்வொருத்தர்கிட்டையா கொடுத்து நானும் பணம் வாங்கி கொடுத்தேன், ஆனால் இந்த முறை எப்படி தான் நீ போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டேன்னு கேட்க, அது ஏன்னே கேட்குறீங்க, எனக்கு நேரமே சரியில்லை போல, அதனால தான் இப்போ அவங்களே என்னை மன்னிச்சு விட்டாலும் நகையெல்லாம் கேட்குறாங்க, நிறைய பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு, நான் வேற ஒரு இடத்துலையா நகை எடுத்தேன், தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு யாரெல்லாம் யாரெல்லாம் ஏமாற்ற முடியுமோ எல்லார்கிட்ட இருந்தும் நகை பணம்னு இப்படி நான் எடுத்ததால் மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்ல, சரி ரொம்ப நேரம் என்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்காத, அது மட்டும் இல்லை நான் தான் சொன்னேன்ல அதே மாதிரி செய், அந்த ரோகிணியை மாட்டி விட்டுட்டு நீ பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துரு, அவ்வளவுதான் சொல்ல முடியும்னு ஃபோனை வச்சிடுறாரு சிட்டி. உடனே போலீஸும், என்ன உன் ஆளுங்க கிட்டலாம் பேசுனியா, இல்லை அவங்களையும் வெளுத்து வாங்கி நகையை திருப்பி வாங்க வாங்கணுமா, இப்போ எனக்கு நகை வரலை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, அண்ணன் நான் என் வீட்டில் உள்ளவங்க கிட்ட அந்த நகையெல்லாம் கொடுத்து வைக்கல சார், அது மட்டும் இல்லாமல் நகையை ஒருத்தவங்க கிட்ட கொடுத்தேன், அவங்க ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்க, ஆனால் அது நாலு லட்ச ரூபா மதிப்புள்ள நகை, வேணும்னா அவங்கக்கிட்ட அந்த நகையை போய் வாங்கலாம் சார் அப்படின்னு சொல்ல, யார் அது, எங்கே இருக்காங்க, என்ன செய்கிறாங்க? இப்படி தான் நகையெல்லாம் நீ வேற ஒருத்தவங்க கிட்ட எடுத்துட்டு இன்னொருத்தவங்க கிட்ட கம்மி விலைக்கு நீ கொடுத்துட்ருக்கியா, உனக்கு இதுதான் வேலையான்னு கேட்க, சார் என்னை மன்னிச்சிருங்க, அந்த ரோகிணின்றவங்க அப்பப்போ அவங்களுக்கு நகை வேணும்னா என்கிட்ட சொல்லி வைப்பாங்க. நான் இந்த மாதிரியான அடுத்தவங்க நகை எடுத்துகிட்டு வர்றதுனால அதிக பணம் வாங்காமல் கம்மியான பணத்தை கொடுத்துட்டு என்கிட்ட நகையவும் வாங்கிடுவாங்க சார். மற்றபடி எனக்கும் அவங்களுக்கும் பெருசாக வேறு எதுவும் அவங்கள பற்றி எனக்கு தெரியாது. ஏதோ பார்லரில் வேலை பார்க்குறதா சொன்னாங்க. அவங்க வீடு கூட பக்கத்தில் தான் சார் இருக்குது. நீங்கள் வ வரீங்கன்னா வாங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன் சார். ஆனால் பிரச்சனையிலேருந்து எப்படியாவது என்னை தப்பிக்க மட்டும் வச்சுருங்க சார் அப்படின்னு சொல்லும்போது, நீயா உன்னை மறுபடியும் வெளியில் விட்டால் இந்த வேலையை தான் செய்வ, இப்போ தான் நீ மாட்டியிருக்க, முதல்ல அந்த நகையெல்லாம் கிடைக்கட்டும், இதை பற்றி யோசிக்கலாம் அப்படின்னு ரோகிணி தான் திட்டம் போட்டு இந்த ஆளை அனுப்பி இப்படி நகையெல்லாம் எடுக்க வைக்கிறது, அதன் மூலமாக ரோகிணிக்கு நிறைய லாபம் கிடைக்குதுன்னு போலீஸ் நினைக்கிறாங்க. இங்கே சிட்டி தப்பிக்கிறதுக்காகவும் ரோகிணியை மாட்டி விட்டுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கிறாரு சிட்டி. மனோஜ் ரோகிணியை பார்க்கும்போதெல்லாம் திட்டிக்கிட்டே இருக்காரு. மனோஜுக்கு ரோகிணி செய்கிறது எதுவுமே பிடிக்கல. அம்மா முடிவெடுத்தது சரிதான் போல, ரோகிணி சரியான இந்த வீட்டு மருமகளே கிடையாது, அம்மா சொன்ன மாதிரி தான் இனி செய்யணும் அப்படின்னு யோசிக்க, மனோஜுக்கும் ரோகிணிக்கும் இப்போ சரிப்பட்டு வர மாட்டேங்குது. என் பையன் ரோகிணியை பார்த்தாலே கோவப்படுறான். பேசாம அந்த பெரிய ஒரு ஹோட்டலோட ஓனர் நீத்துவை மனோஜுக்கு பேசி கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும்ல, இதை பற்றி மனோஜ் கிட்ட பேசலாமேன்னு நினச்சிட்டு விஜயா சொல்கிறாங்க, மனோஜ் அந்த ரவியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் பார்த்து நீத்துக்கிட்ட பேசிட்டு வரலாமான்னு கேட்குறாங்க. எதுக்குமா அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காத, உனக்கும் ரோகிணிக்கும் சரிப்பட்டு வரலை. இந்த ரோகிணி உன்னை எதிர்த்து பேசுகிறா, அவமானப்படுத்துகிறா, நம்ம குடும்பத்தை ஏமாத்திருக்கா. இந்த ரோகிணி கூட நீ வாழணுமா? ரோகிணி வேண்டான்னு நீ மட்டும் டிவோர்ஸ் பண்ணிட்டேன்னு வையேன், அந்த பெரிய பணக்கார வீட்டு பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவேன். அது மட்டும் இல்லாமல் நீ அதுக்கப்புறம் வசதியாக வாழலாம். இப்போ ஒரு சின்ன கடைக்கு ஓனராக இருக்கல்ல, அதே மாதிரி நிறைய கடையை ஆரம்பிக்கலாம். எல்லாத்துக்கும் நீத்து உனக்கு உதவி செய்வா. அதுக்கப்புறம் என்ன, பெரிய ஒரு வீடாக பார்த்து நம்ம மூணு பேரும் அந்த வீட்டுக்கே போயிடலாம். நீத்துவால மட்டும்தான் உன் வாழ்க்கையில நல்லது செய்ய முடியும். பேசாம வரியா, நீத்துவை போய் பார்த்து பார்த்து பேசிட்டு வரலான்னு கேட்குறாங்க. அம்மா, ரோகிணி இருக்கும்போதே எனக்கு ரெண்டாவது கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, வேற என்னடா செய்யறது, இந்த ரோகிணியை பார்த்தா உனக்கு பிடிக்கல, உன்கிட்ட பேச இந்த ரோகிணிக்கு பிடிக்கல, இப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு வேணுமா? நான் தான் தெரியாம யோசிக்காம ஏமாந்து ரோகிணியை கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். அதுக்காக இவ கூட நீ வாழ்ந்தே ஆகணும்னு அவசியம் இல்லையே. இந்த வீட்டுக்கு எதுவுமே இல்லாத ஒரு வீட்டில இருந்து இந்த மீனா வந்தாலும், ஒன்றும் இல்லாத வீட்டிலேருந்து வந்தாலும் மீனா பொறுப்பாக வீட்டு வேலையவாவது செய்கிறா. ஆனால் அந்த ரோகிணிக்கு அதுவும் செய்ய தெரியல. இன்னும் என்னென்னலாம் போய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காளோ தெரியலன்னு சொல்ல, நானும் அதே தாம்மா நினைக்கிறேன். ரோகிணி வர வர என்கிட்ட உண்மையெல்லாம் மறைக்கிறா, பொய் சொல்கிறா. ரோகிணி வர வர சரியில்லைம்மா. அதனால இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் ஆசைப்படலை, ஆனால் ரோகிணி கூட வாழ வேண்டான்னு மட்டும் நினைக்கிறேன் அப்படின்னு மனோஜ் சொன்னதை கேட்டு விஜயாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இப்போதான் மனோஜ் என் பேச்சை கேட்க ஆரம்பிச்சிருக்கான். கொஞ்சம் கொஞ்சமாக மனோஜோட மனசை மாற்றணும், ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும். அப்புறம் என்ன, அந்த நீத்துவால நாம நம்ம குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கணும், மனோஜ் மட்டும் ரொம்ப சந்தோஷமா பணக்கார வாழ்க்கை வாழணும் அப்படின்னு விஜயா ஆசைப்படுறாங்க. ரோகிணி தான் பிரச்சனைக்கு காரணம்னு சிட்டியோட ஆளு சிட்டி சொன்ன மாதிரியே போலீஸ்கிட்ட சொல்ல உடனே போலீஸ் அந்த ஆளையும் கூட்டிட்டு ரோகிணி வேலை பார்க்குற பார்லருக்கு போகிறாங்க. அங்கே வேலை பார்க்குற எல்லா ஸ்டாஃப்கிட்டையும் ரோகிணியை பற்றி விசாரிக்க, இன்னைக்கு ரோகிணி பார்லருக்கு வரல, அவங்க வெளியில ஏதோ வேலை இருக்குன்னு போகிறாங்க போல அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அந்த பார்லரோட ஓனரும் போலீஸ்கிட்ட கேட்குறாங்க, ரோகிணி ரொம்ப நல்ல பொண்ணு, வேலைன்னு வந்தால் அவங்க ரொம்ப நேர்த்தியாக நல்லபடியாக வேலையெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அப்படி ரோகிணி என்ன தப்பு செஞ்சாங்கன்னு ரோகிணியை தேடி வந்திருக்கிறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமான்னு பார்லரோட ஓனர் கேட்கும்போது, ரோகிணி தான் இப்படி இவங்க கிட்ட இருந்து நகையெல்லாம் வாங்கியிருக்காங்க கம்மி விலைக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அடுத்தவங்களோட நகையெல்லாம் இவங்க ரோகிணி கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்கிறாங்களாம். அதான் அந்த ரோகிணியை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நகையை வாங்கிட்டு போகிறதுக்காகவும் அவங்கள கூப்பிட்டு போய் விசாரிக்கிறதுக்காகவும் வந்திருக்கோன்னு சொல்ல அந்த ஓனருக்கு ரோகிணி மேலே இருந்த நல்ல அபிப்பிராயமே குறையுது. ரோகிணி நல்லா வேலை பார்ப்பாங்க, நம்பிக்கையாக இருப்பாங்கன்னு நினச்சா இந்த ரோகிணி இப்படிப்பட்ட வேலையை செய்கிறாங்களா, ரோகிணி இதெல்லாம் செய்வாங்கன்னு என்னால் நம்ப முடியல அப்படின்னு ரோகிணி மேலே பார்லரோட ஓனருக்கு கோபம் வருது. இனி ரோகிணி இங்கே வேலைக்கு வந்தா இவங்களால நம்மளுக்கு பிரச்சனை வரும் போலயே, ரோகிணி நாளையிலேருந்து வேலைக்கு வர வேண்டான்னு ஃபோன் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்னு பார்லரோட ஓனர் ரோகிணியை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அந்த ஆளும் பொய் சொன்னதால ரோகிணி மேலே நிறைய தப்பு இருக்குன்னு இப்படி ஒரு முடிவெடுக்கிறாங்க. ரோகிணி பார்லரில் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஓனர்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லிட்டு வேற வழி இல்லாமல் வீட்டுக்கு ரோகிணியை தேடி போகிறாங்க. அங்கே வீட்டு வேலையெல்லாம் ரோகிணி செஞ்சிட்ருக்காங்க. வெளியிலையும் ஒரு கிளைண்ட்டை பார்க்கணும், நிறைய வேலை இருக்குது. இன்னைக்கு எப்படியாவது கிறிஷை பார்க்க போகணுன்றதுக்காக தான் பார்லருக்கு கூட போகாமல் சீக்கிரமாக வீட்டில் உள்ள வேலையை செஞ்சிட்ருக்கேன்னு நினச்சிட்ருக்காங்க ரோகிணி. அந்த சமயம் இங்கே அண்ணாமலை வே வேலைக்காக வெளியில் கிளம்பும்போது அங்கே போலீஸ் வந்து நிற்கிறாங்க. போலீஸை பார்த்துட்டு அண்ணாமலையும், என்ன சார் இங்கே வந்திருக்கிறீங்க, யாரை தேடி வந்தீங்கன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, உங்கள் மருமக ரோகிணியை கூப்பிடுறீங்களா அப்படின்னு கேட்க, உடனே ரோகிணியா, ரோகிணியை தேடி எதுக்கு வரணும்னு யோசனை பண்ணிட்டு விஜயா ரோகிணியை கூப்பிடு அப்படின்னு சொல்ல வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே வந்து நிற்கிறாங்க. உடனே ரோகிணியை காமிச்சிட்டு இங்கே போலீஸ் கேட்குறாங்க, நீங்கள் சொன்ன ரோகிணி இவங்க தானா, உங்ககிட்ட இருந்து நகையை இவங்க தான் வாங்கினாங்களா, நீங்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் எடுக்கிற நகையை இவங்ககிட்ட தான் கொடுத்து வச்சிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, உடனே அந்த சிட்டியோட ஆளும், ஆமாம் சார், இவங்க தான் என்கிட்ட நகையை வாங்குவாங்க, நான் ஏமாற்றி எடுக்கிற நகையை இவங்க கிட்ட தான் கொண்டு வந்து கொடுப்பேன், இப்போ கூட ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு நகை வாங்கிட்டு வந்தாங்க, ஆமாவா இல்லையான்னு கேளுங்க அப்படின்னு சொல்ல, உடனே ரோகிணியும், சார் ஒரு லட்ச ரூபாய்க்கு நகை வாங்கினது உண்மைதான், அந்த நகையை பற்றி இந்த ஆள் எதுக்கு சார் உங்களை கூப்பிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கான், அந்த நகை இப்போ என்னுடைய நகை, இந்த ஆள் யாருன்னே தெரியாது சார் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க.
அதுக்குடனே விஜயாவும், ரோகிணி என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கேன்னு தெரியல, உன்னை தேடி போலீஸெல்லாம் வந்திருக்காங்கன்னா நீ நல்ல வேலை தான் செஞ்சிருக்க போல. சார் இந்த ரோகிணியை நம்பாதீங்க சார், இவ நிறைய பொய் சொல்லுவா. இப்போ கூட ஒரு நகையெல்லாம் வாங்கிட்டு வந்து என்கிட்ட தான் சார் கொடுத்து வச்சிருக்கா. என்னவோ சம்பாதிச்ச பணத்தில் உங்களுக்காக நகை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, அந்த நகை நல்லா இருந்துச்சுன்னு இவ கொடுத்ததால நம்பி நான் தான் சார் வாங்கி வச்சிருக்கேன், இருங்க நான் கொண்டு வரேன் அப்படின்னு விஜயாவும் அவங்க அலமாரியில் இருக்கிற ரோகிணி வாங்கி கொடுத்த நகையை எடுத்துட்டு வந்து போலீஸ்கிட்ட காமிக்கிறாங்க. போலீஸ் கூட வந்து அந்த ஆளும், ஆமாம் சார் இதுதான் அந்த நகை, நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா மதிப்புள்ள நகையை ஒரு லட்ச ரூபா கொடுத்து வாங்கினாங்க சார். இப்போ என்னடானா என்ன கூட யாருன்னு தெரியாதுன்னு பொய் சொல்கிறாங்க. இந்த ரோகிணியோட மாமியார் சொல்கிறது சரிதான், ரோகிணி ரொம்ப பொய் சொல்லுவாங்க போல, அவங்க தப்பிக்கிறதுக்காக என்ன மாட்டி விடணும்னு நினைக்கிறாங்க. ஏமா ரோகிணி, உனக்கு இந்த மாதிரி எத்தனை நகையை கொடுத்துருக்கேன், என்னென்னவோ யாருன்னு கேட்குற, சிட்டியோட ஆளுன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்ல திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோகிணி. இந்த ஆள் என்ன வந்த உடனே என்னை மாட்டி விட்டுட்டு சிட்டியோட ஆளுன்னு சொல்கிறான், அப்போ சிட்டி தான் திட்டம் போட்டு இப்படியெல்லாம் பொய் சொல்ல வச்சிருக்கானா, வசமாக மாட்டிக்கிட்டேன். ஏற்கனவே விஜயாத்த மனோஜ்னு எல்லாரும் என் மேலே கோவமாக இருக்காங்க. வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப விஜயாத்த ஒரு பக்கம் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இதில் இந்த சிட்டி வேற என்ன மாட்டி விட்டுட்டு அவன் ஆளை அனுப்பி போலீஸ் எல்லாம் வேற வர வச்சிருக்கான். இப்போ அவனுக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு தான் பிரச்சனை. ஒரு லட்ச ரூபா பணத்தை வேற வாங்கிக்கிட்டானே, இப்போ இந்த நகை வேற எங்கள் வீட்டில் இருக்கு, என்னென்ன சொல்லி சமாளிக்கிறது? அப்போ இந்த ஆள் சொல்றதெல்லாம் உண்மைன்னு போலீஸ் நம்பிடுவாங்களே அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு, சார் நான் சிட்டிக்கிட்ட நகை வாங்கினது உண்மை, ஆனால் இந்த ஆள் சிட்டியோட ஆளுன்னே எனக்கு தெரியாது சார். இவன் எதுக்கு பொய் சொல்லி என்னை மாட்டி விடுறானோ எனக்கு புரியல. நான் சொல்கிறத நம்புங்க சார், நான் பொய் சொல்லலை. இந்த ஒரே ஒரு நகையை தான் நான் வாங்கினேன். மற்றபடி இவன் யார் யார்கிட்டயோ எடுத்த நகையெல்லாம் என்ன செஞ்சான்னு எனக்கு தெரியாது சார். யார்கிட்ட கொடுத்து வச்சிருக்கான்னு கூட தெரியாது. இவனை நம்புறீங்க, ஒரு பார்லரில் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறேன், நிறையா படிச்சிருக்கேன், பெரிய ஒரு நல்ல வீட்டில் மருமகளாக இருக்கேன், என்னை நம்ப மாட்டீங்களா சார்? இந்த வீட்டில் உள்ளவங்களாம் என்னை தப்பாக புரிஞ்சுப்பாங்க சார் அப்படின்னு சொல்ல, என்னம்மா தப்பு செஞ்சால் தப்பாக தான் புரிஞ்சுப்பாங்க, நீ எதுக்குமா அத்தனை கடை இருக்கும்போது சிட்டிக்கிட்ட போய் இந்த நகையை வாங்கின? அவன் என்ன ரொம்ப நல்லவன் நினச்சி வாங்கினியா? அவனே அடுத்தவங்க கிட்ட நிறையா வட்டி பணத்தெல்லாம் கொடுத்து ஏமாத்திட்டு இருக்கான். இதில் நீ வேற அந்த ஆளுக்கிட்ட நகை வாங்கியிருக்க, எப்படியோ இந்த நகை உன்கிட்ட தானே இருக்குது, மற்ற நகையெல்லாம் எங்கே, நீ தான் பொய் சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே வந்து ரோகிணி கிட்ட போலீஸ். உடனே அங்கே வந்த முத்துவும், என்ன பார்லலம்மா ஏதோ நகையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்னு அந்த பேச்சு பேசுனீங்க, என் மாமியார் மனசை மாற்றணும் அப்படின்லாம் சொன்னீங்களே, இப்போ மாட்டிக்கிட்டீங்களா சார்? அப்போவே சந்தேகப்பட்டேன் சார், இவங்களே வெறும் ஸ்டாஃபாக தான் வேலை பார்க்குறாங்க, பார்லரும் சொந்தமான பார்லர் கிடையாது, இவங்களுக்கு எப்படி நிறைய பணம் கிடச்சிதுன்னு நினச்சேன். என்ன செய்ய, எங்கள் அம்மாவுக்கு இந்த நகை பிடிச்சிருச்சு, இதுக்கு மேலே பேச முடியாதுன்னு அமைதியாக இருந்துட்டேன். எனக்கு இன்னொரு சந்தேகமும் இருக்குது சார், இந்த சிட்டிக்கு சிட்டிக்கிட்ட நகை வாங்கின இந்த பார்லர் அம்மா தான் என் வீட்டில் இருந்த என்னுடைய கார் சாவி எடுத்து அந்த சிட்டிக்கு உதவி செய்ய கொடுத்துருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது. இந்த ஆளும் சிட்டியோட சிட்டிக்கிட்ட வேலை பார்க்குறவன் தானே சார், இவனை வெளுத்து வாங்கி உண்மையை கண்டுபிடிங்க சார் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே ரோகிணி சொல்கிறாங்க, போதும் முத்து, ஏற்கனவே நான் வசமாக மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு நிற்கிறேன், இதில் நீங்கள் வேற சந்தேகப்படுறதா சொல்லி போலீஸ்கிட்ட மாட்டி விடலான்னு நினைக்கிறீங்களா? நான் யாருடைய கார் சாவியமும் எடுத்து கொடுக்கல, எனக்கு அப்படி செய்ய வேண்டிய அவசியமும் இல்லைன்னு சொல்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, என்ன பார்லலம்மா, ஏற்கனவே எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க கிட்ட நிறைய பணம் கொடுத்து இந்த நகையை வாங்கிட்டு வந்ததா சொன்னீங்க, ஆனால் சிட்டியை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையே. சிட்டி கிட்ட எதுக்கு நீங்கள் வந்து உதவி கேட்டு போகணும்? சிட்டி உங்களுக்கு நகை கொடுக்குற அளவு நீங்களும் சிட்டியும் ஃப்ரெண்டா? இப்போ சிட்டிக்கு சிட்டிக்கிட்ட நகை வாங்கின நீங்கள் சிட்டிக்கு உதவி செய்ய ஏன் என் கார் சாவி எடுத்து கொடுத்துருக்க கூடாது? காரில் பிரச்சனை வரணும், நான் போலீஸ்கிட்ட மாட்டிக்கணும், நானும் மீனாவை அவமானப்பட்டு நிற்கணும், இப்படியெல்லாம் நீங்கள் திட்டம் போட்டிங்களா? நான் போலீஸ்கிட்ட தானே நியாயம் கேட்டு கே கேட்டுட்ருக்கேன், உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்ல இங்கே சிட்டியோட ஆளும், முத்து தம்பி இந்த ரோகிணி சொல்லி தான் எல்லாமே நடந்தது, இங்கே வந்து சிட்டி அண்ணன் மேலே எந்த தப்புமே இல்லை, உங்களை அவமானப்படுத்துறதுக்கும் நீங்கள் வந்து இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் யாருக்கும் தெரியாமல் உங்கள் கார் சாவியை அந்த சிட்டியோட ஆளுங்களுக்கு எடுத்து கொடுத்தாங்க, அதனால உங்களுக்கு நிறையா பிரச்சனை வந்ததில்ல, அதுக்கு காரணம் யாருன்னே தெரியாமல் இருந்தீங்கல்ல, அது வேற யாரும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்க ரோகிணி தான் அப்படின்னு போலீஸ் கூட வந்த அந்த ஆள் ரோகிணியை வசமாக மாட்டி விட்டுறாரு. உடனே இருந்த கோவத்தில் மீனா கேள்வி கேட்க ரோகிணி தலை குனிஞ்சு நிற்கும் போது இங்கே முத்துவும் எல்லாரும் முன்னாடி ரோகிணியை பலார்னு வெளுத்து வாங்குறாரு. என்ன செஞ்சு வச்சிருக்க, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு பொய் சொல்றியா? பார்த்தீங்களா சார், இப்போ என்னவோ இந்த ஆளை கூப்பிட்டு வர போயிட்டு எனக்கும் காரில் பிரச்சனை செஞ்சது இந்த பார்லலமான்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இல்லைனா நாங்கள் இதை பற்றி கேள்வி கேட்டாலே இந்த பார்லலமாக்கு அவ்வளோ கோவம் வரும் சார், கூப்பிட்டு போங்க, வெளுத்து வாங்குங்க, இன்னும் சிட்டி கூட சேர்ந்து என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு தெரியல, இந்த பார்லலமாவை பற்றின உண்மையை நீங்கள் தான் சார் கண்டுபிடிக்கணும்னு போலீஸ்கிட்ட ரொம்ப கோவமாக இங்கே வந்து ரோகிணியை பற்றி சொல்கிறாரு முத்து. உடனே போலீஸ் சொல்கிறாரு, வீட்டில் இருக்கிற நீங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு ஏன் பிரச்சனை செய்கிறீங்க? ஒரே வீட்டில் இருந்துக்கிட்டு இப்படி செய்கிற நீங்கள் கண்டிப்பாக இந்த ஆளுக்கிட்ட இருந்து எல்லா நகையவும் வாங்கி வச்சுக்கிட்டு எங்களை ஏமாற்ற மாட்டீங்கன்னு நாங்கள் எப்படி உங்களை நம்புறது? நீங்கள் எல்லாரையும் ஏமாத்திருக்கீங்க, அப்போ தப்பு உங்கள் பக்கம்தான் இருக்குது. உங்களை விசாரிக்க தான் வந்தேன், ஆனால் வீட்டில் உள்ளவங்களே உங்கள் மேலே இவ்வளோ பெரிய தப்பு இருக்குன்னு சொல்ல கண்டிப்பாக விசாரிக்க கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லும்போது விஜயா சொல்கிறாங்க, சார் பார்த்தீங்கல்ல, என் பையன்தான் சார் முத்து, அவனுக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை செய்யணும்னு நினச்ச இந்த ரோகிணியை விடக்கூடாது சார், இவளெல்லாம் வெளியிலேயே வராத மாதிரி செய்யுங்க சார். நான் ரோகிணியோட மாமியார் தான், அதுக்குன்னு தப்பு செய்கிற இந்த ரோகிணிக்கு நான் சப்போர்ட் பண்ண முடியாதுல்ல சார். என் பையன் முத்துவுக்கு மட்டும் ரோகிணியால் ஏதாவது ஆயிருந்ததுன்னா நாங்களாம் என்ன சார் செய்வோம்? நாங்கள் இந்த ரோகிணியை நம்பி ரொம்ப ஏமாந்துட்டோம். என்னைக்கு மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த ரோகிணி இந்த வீட்டுக்கு வந்தாலோ அன்னையிலேருந்து இப்படி தான் சார் எங்களெல்லாம் அவமானப்படுத்தி தலகுனிய வைக்கிறா. நீங்கள் வேற வீடு தேடி வந்திருக்கிறீங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் என்ன ஏதுன்னு கேட்டால் என்ன சார் பதில் சொல்கிறது? கூப்பிட்டு போங்க சார் இந்த ரோகிணியன்னு விஜயாவும் ம இந்த முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச அங்கேருந்த போலீஸும் ரோகிணியை நல்ல கேள்வி கேட்டு அவமானப்படுத்தி அங்கேருந்து கூப்பிட்டு போகும்போது ரோகிணி வசமாக மாட்டிக்கிட்டேன். இதில் முத்து என் மாமியாருன்னு எல்லாரும் நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு திட்டம் போட்டு போலீஸ்கிட்ட இப்படி வசமாக மாட்டி விட்டுட்டாங்க. அவ்வளவுதான், இனி இந்த வீட்டு பக்கமே நான் வர முடியாது போலன்னு தலை குனிஞ்சி அழுதுகிட்டே அங்கே போலீஸ் கூட கிளம்பி போகிறாங்க. நான் என்னவோ என் விஜயாத்தைக்கு நல்லது செய்யணும்னு நினச்சி நகையெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அவங்க மனசை மாற்றணும்னு நினச்சேன். ஆனால் அந்த சிட்டி இப்படி மாட்டி விடுவான்னு நான் எதிர்பார்க்கல. அது மட்டும் இல்லாமல் நான் தான் அந்த சிட்டிக்கு உதவி செய்ய கார் சாவியெல்லாம் எடுத்து கொடுத்தேன்றதையும் இந்த சிட்டிக்கிட்ட வேலை பார்க்குற அந்த ஆளே இப்படி சொல்லிட்டானே. இனி மனோஜும் விஜயாத்தையும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நினச்சாங்க, அதே மாதிரி நடந்துருச்சே. இனி மனோஜோட வாழ்க்கையில் நான் சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழ முடியாதா அப்படின்னு வசமாக சிட்டியால் மாட்டிக்கிட்ட ரோகிணி போலீஸ் கூட அழுதுகிட்டே கிளம்பி போகிறாங்க. விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. முத்து, சரியான நேரத்தில் இந்த ரோகிணி செஞ்ச உண்மையை நீ கண்டுபிடிச்சி இப்போ ரோகிணியை மாட்டி விட்டல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு முத்து அப்படின்னு சொல்லும்போது மனோஜ் அமைதியாக நிற்கிறத பார்த்துட்டு, மனோஜ் நீயும் சந்தோஷப்படணும். ரோகிணி பார்த்தல நமக்கு தெரியாமல் என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சுருக்கான்னு. சீக்கிரமாகவே ரோகிணி, இந்த ரோகிணி நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மருமக இல்லை, இப்படி தப்புக்கு மேலே தப்பு செஞ்சு எங்களை ஏமாத்தின ரோகிணி கூட என் பையன் மனோஜ் வாழவே முடியாதுன்னு அந்த ரோகிணியை நீ டிவோர்ஸ் பண்ணிட்டேன்னா உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்குறேன். ரோகிணி அவமானப்பட்டு இப்போ போலீஸ் கூட கிளம்பி போயிருக்காளேன்னு நீ தலை குனிஞ்சு நிற்க வேண்டாம். இப்பயாவது ரோகிணியோட லட்சணம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோம்ல. இனி ரோகிணியும் நீயும் ஒன்று சேர்ந்து வாழலாம் வேண்டாம், உனக்கு நான் நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறேன்னு ரோகிணியால் சந்தோஷப்படுறாங்க விஜயா. வசமாக மாட்டிக்கிட்ட ரோகிணி திரும்பி வரப்போகிறதே இல்லை. இனி இந்த வீட்டோட மருமகனா பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு அந்த நீத்து தான் அப்படின்னு நினைக்கிறாங்க விஜயா.